Arakkonam BGN matric மேல்நிலைப்பள்ளி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து சாதனை. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டாக்டர் விஜிஎன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி ஜோதிகா தமிழில் 98, ஆங்கிலத்தில் 97, பொருளியலில் 100, வணிகவியலில் 100க்கு 100, கணக்கு பதிவியலில் 100, வணிக கணிதம் மற்றும் புள்ளியியலில் 100க்கு 100 என மொத்தம் 600க்கு 595 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மேலும் மாணவன் பத்மேஷ் 600க்கு 592 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் இரண்டாம் இடத்தையும், மாணவி ஹேமஸ்ரீ 600க்கு 574 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் மூன்றாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் சாதனை படைத்த மாணவ மாணவிகள் ஜோதிகா, பத்மேஷ், ஹேமஸ்ரீ ஆகியோரை பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் பள்ளியின் தலைவர் சுப்பிரமணியம், துணைத் தலைவர் எத்திராஜ், தாளாளர் தனபால், செயலாளர் அசோகன், பொருளாளர் சரவணன், இணை செயலாளர் துரை முரளி, பள்ளி முதல்வர் வனிதா ஆகியோர் மாணவர்களுக்கு கேடயங்கள் மற்றும் ரொக்க பரிசுகளை வழங்கி பாராட்டினர். இதில் பள்ளி நிர்வாக உறுப்பினர்கள் மகேஷ், ரகு, பாபு, ரவிக்குமார், பாபுஜி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இப்பள்ளியில் 500 மதிப்பெண்களுக்கு மேல் 30 மாணவர்களும், 450 மதிப்பெண்களுக்கு மேல் 37 மாணவர்களும், 350 மதிப்பெண்களுக்கு மேல் 23 மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் 24 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
அதனால தான் இவ்வளோ மார்க் எடுத்தேன். ஸோ நான் மார்க் எடுத்ததுக்கு என்னுடைய டீச்சர்ஸ், பிரின்சிபல் மேம், மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னுடைய பேரண்ட்ஸ், இவங்க எல்லாருக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். And thank you so much.
வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவங்களுடைய நம்பிக்கையினால தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். இப்ப management members, teachers, principal ma'am எல்லாருக்கும் ரொம்ப thanks. Principal ma'am ரொம்ப மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஃபீட்பேக் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க, ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவ்வளோ கேர் எடுத்துட்டாங்க. எல்லா கேர் எல்லாத்துக்குமே thanks.
Mummy, thank you daddy. Thank you all.